நான் ஒரு ஜீரோவாக நின்ன அவரு தான் என்ன ஹீரோவாக செதுக்குனதுன்னு பிக் பாஸ் வீட்ல Soori அவர்கள் ரொம்ப இமோஷனலா பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். காமெடி நடிகராக இருந்த Soori டாப் ஹீரோக்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்கக்கூடிய வகையில முன்னேறி இருக்காரு. வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல Soori ஹீரோவாக குமரேசன் அப்படின்ற கேரக்டர்ல நடித்த படம் தான் விடுதலை. ஆக்ஷன் சஸ்பென்ஸ் என படம் எல்லோருக்குமே பிடிச்சு போயிடுச்சு. இதுல விஜய் சேதுபதி, கௌதம் மேனன், சரவண சுப்பையா, பிரகாஷ் ராஜ், ராஜி மேனன், இளவரசன் உள்ளிட்டோர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. இவர் இசையமைச்சதுல காட்டுமல்லி சாங் வேற லெவல்ல ஹிட் ஆனுச்சு. இதனுடைய வெற்றியை தொடர்ந்து வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல விடுதலை டூ படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்துல Soori, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர், கிஷோர் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. அதாவது விடுதலை டூ பட ப்ரமோஷனுக்காக பிக் பாஸ் வீட்டிற்கு போயிருக்காங்க. அப்போ விடுதலை படம் குறித்து பிக் பாஸ் வீட்டுல Soori அவர்கள் பேசியிருக்காரு. அதுல விடுதலை படம் கதை கேட்க வெற்றிமாறன் சார் கிட்ட போனப்போ ஏதோ நமக்கு ஒரு சின்ன ரோல் கொடுப்பாருன்னு நினைச்சு போனேன். ஆனா மெயின் ரோல் கொடுப்பாருன்னு நினைச்சு பார்க்கல. அதற்கப்புறமாக ஷூட்டிங் நடந்துச்சு. வெற்றிமாறன் சார் முன்னாடி நான் ஒரு ஜீரோவாக நின்ன என்னவர் ஹீரோவாக செதுக்குனார்னு சொல்லி ரொம்ப இமோஷனலா பேசியிருக்காரு. என்னதான் இருந்தாலுமே Sooriயோட வளர்ச்சிக்கு வெற்றிமாறன் ஒரு மிகப்பெரிய காரணம் என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.